சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இந்த கிருபையின் சத்தியம் என்பது தேவனின் சர்வ ஏகாதிபத்தியம், மனிதனின் உத்தரவாதம் இரண்டையுமே போதிக்கிறது. இது இரண்டும் ஒன்றோடு ஒன்று இணைந்து செல்லும் ரயில் தண்டவாளத்தைப் போல இரண்டு கோடுகள் என்று சொல்லலாம். அதை இணைக்கும் பொழுதுதான், இணைக்க பிரயாசப்படும் பொழுதுதான் பிரச்சனை வருகிறது. அதை நாம் இணைக்கும்படியாக வேதம் சொல்லவில்லை. வேதம் இரண்டையுமே ஏற்றுக்கொள்ளும்படியாக நமக்கு கற்பிக்கப்படுகிறது. அநேக வேளைகளில் நாம் இந்த இரண்டையுமே இணைக்க பார்க்கிறோம். அதனால் தான் நமக்கு பிரச்சனை. தேவன் யாரை முன்குறித்தார் அவர்களை அழைக்கிறார், ரட்சிக்கிறார், மீட்கிறார், மகிமைப்படுத்துகிறார் என்பது தவறல்ல. 100% God is sovereign. நிச்சயமாக அது வேதம் போதி. அதே சமயத்தில் மனிதன் 100க்கு 100 உத்தரவாதி. இதன் அடிப்படையில் நாம் தேவனுடைய சத்தியத்தை பார்ப்பது நமக்கு மிகுந்த பிரயோஜனமாக இருக்கும். நம்முடைய சீர்திருத்த சபைகளில் தவறிப்போனதின் ஒரு காரியம், மனிதனுடைய உத்தரவாதத்தை நாம் முக்கியப்படுத்த வேண்டிய விதத்தில் முக்கியப்படுத்த தவறிவிட்டோம். மனிதன் முழுமையாக உத்தரவாதி. அவன் ஆவிக்குரிய வாழ்க்கையை வாழவும் ஆவிக்குரிய பொறுப்புகளை நிறைவேற்றவும் அவன் முழுமையான உத்தரவாதி. உண்மைதான். அவன் தேவனை சார்ந்து வாழ வேண்டியவன், தேவனுடைய கிருபைக்காக கெஞ்சி வாழ வேண்டியவன், ஆண்டவருடைய உதவி இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை உணர்ந்து வாழ வேண்டியவன். அது நிமித்தமாக அவன் ஆத்தும காரியத்தில் அரைகுறையாகவோ அல்லது அவருடைய வாழ்க்கையில் ஏனோதன் என்று வாழும்படியாக வேதம் போதிக்கவில்லை. சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ண வேண்டும். நீங்கள் பார்க்கும் பொழுது தேவன் தான் நம்மை காத்துக் கொள்கிறார் எல்லாவற்றையும். ஆனால் நீங்களும் நானும் விழித்திருந்து ஜெபிக்காவிட்டால் சோதனையில் விழுந்து விடுவோம் என்பதை வேதம் தெளிவாக சொல்லுகிறது. ஒரு பகுதி இன்றைக்கு நான் உங்கள் மத்தியில் பேச விரும்புகிறேன். சீர்திருத்த சபைகளில் நாம் தவறிப்போன ஒரு காரியம் ஆத்தும ஆதாயம்.
வேதத்தில் தெளிவாய் ஆத்தும ஆதாயத்தை பற்றி சொல்லப்படுவதை பார்க்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே இழந்து போனதை தேடி ரட்சிக்க வந்தவர் என்பதை குறித்து சொல்லுகிறதை தெளிவாய் பார்க்கிறோம். வேதத்தில் ஆத்துமாக்களை தேடி அப்போஸ்தலரும் மற்றவர்களும் ஆதாயப்படுத்துகிறதை நாம் தெளிவாக பார்க்கிறோம். பவுல் போன்றவர்கள் ஆத்துமாக்களை ஆதாயம் செய்யும்படி எப்படியாகிலும் சிலர் ரட்சிக்கும்படிக்கு ஊழியத்தை மேன்மை பாராட்டுகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். ஆனால் நாம் சீர்திருத்த சபைகளில் இந்த தேவனின் சர்வ ஏகாதிபத்தியம் என்ற இந்த காரியமானது ஆத்தும ஆதாயத்தின் காரியத்தை குறித்த ஒரு ஆழமான உணர்வோடு செயல்படுகிறதில் நாம் தவறி இருக்கிறோம். அது நிமித்தமாக ஒரு ஆரம்ப காலகட்டங்களில் சீர்திருத்த சபைகளில் இந்த சத்தியத்தின் மேல் ஈர்க்கப்பட்ட ஒரு கூட்டம் சேர்ந்தது. ஆனால் அதன் பின்பாக அதில் வளருவதில் அதிக அளவை நாம் பார்க்க முடிவதில்லை. இன்னொன்று, சீர்திருத்த சபைகளிலும் கூட சுவிசேஷம் அதிகமாக போதிக்கப்படாததும் இருக்கிற ஒரு ஆபத்து இருக்குது. டாக்டர் நம்ம டீச் பண்ணுறோம், அதே அளவுக்கு சுவிசேஷமானது போதிக்கப்படுவதில்லை. அது நிமித்தம் என்னென்னா, டாக்டரின் தெரிஞ்சால் ரட்சிக்கப்பட்டோன்ற ஒரு நிலைக்குள்ளாக அநேக மக்கள் சென்று விடுகிறார்கள். சுவிசேஷம் அவருடைய வாழ்க்கையில் ஒருவேளை பாதிக்காமலே இந்த டாக்டரினை அறிந்து அவர்கள் விசுவாசிகளாக கருதப்படக்கூடிய ஒரு நிலைக்குள்ளாக சபையில் நுழைந்து விட்டார்கள் என்பது குறித்த ஒரு காரியத்தை நாம் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதாவது எந்த விதத்திலும் தேவனுடைய சர்வ ஏகாதிபத்தியம் ஆத்தும ஆதாயத்தை மட்டுப்படுத்தவே இல்லை. நித்தியமான ஒரு வாழ்க்கை உண்டு என்பதை குறித்து நாம் சிந்திக்கும் பொழுது, காண்கிறவைகள் அல்ல காணாதவைகள் மேல் நோக்கமாயிருக்கிற நமக்கு என்று சொல்லப்படுவதை பார்க்கிறோம். நித்தியமான ஒரு தரிசனத்தோடு வாழ வேண்டியவர்களாக இருக்கிறோம். இந்த உலகத்தில் நாம் வாழ்கிறோம், ஆனால் அதே சமயம் நித்தியமான ஒரு தரிசனம் நமக்கு தேவையாக இருக்கிறது. ஆத்துமாக்களை சுவிசேஷத்தை அறிவித்து கிறிஸ்துவண்டை வழிநடத்துவது மிக அவசியம். எனக்கு சுவிசேஷமே இல்லை. பெந்தகோஸ்தே மற்ற கரிஸ்மாட்டிக் சர்ச்சஸில் சுவிசேஷம் இல்லை. பாருங்களேன், நீங்களுடைய போதனைகளை பார்ப்பீர்களானால் முதலாவது பாவத்தை குறித்து போதிப்பதில்லை. பாவத்தை குறித்து போதித்தால் மக்கள் வர மாட்டார்கள், விரும்புவதுமில்லை. பாவத்தை குறித்து போதிக்காமல் மனம் திரும்புதல் என்பதில்லை. மனம் திரும்புதல் என்பது ஏன் இல்லை என்றால், அவர்கள் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பாவிகளை ரட்சிக்க உலகத்தில் வந்தார், மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபத்திருக்கிறது என்ற அந்த காரியங்கள் அவர்களுக்கு எந்த விதத்திலும் எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்துவதில்லை.
அதே சமயத்தில் ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். சிலுவையில் அறையுண்ட கிறிஸ்துவை நாங்கள் பிரசங்கிக்கிறோம். இன்றைய அந்த பெந்தகோஸ்தே மற்ற பரவச கூட்டங்களில் சிலுவை இல்லைங்க. சிலுவை இல்லாத கிறிஸ்தவம். சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டுப்போறவர்களுக்கு பைத்தியமாக இருக்கிறது. ஆகவே திரள்கூட்டமான மக்கள் இது ஒரு விசாலமான வழி, ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், கஷ்டங்களை நீக்குவார், அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வழிமுறையில் போதிக்கப்படுகிற ஒரு சத்தியம். திரளான மக்கள் அதில் செல்கிறதை பார்க்கிறோம். ஆனால் ரட்சிப்பு இல்லை. இது எவ்வளோ ஒரு வருத்தமான காரியம் என்பதை குறித்து நாம் சிந்திக்கும் பொழுது அதிகமாக அவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சுவிசேஷத்தை அறிவிக்கிற பணியில் அவருடைய அப்போஸ்தலர்கள் தீவிரமாக முழு மனதுடன் ஈடுபட்டார்கள். இது நமக்கும் உரிய ஒரு கற்பனை கட்டளை என்பதை மறந்து விடுகிறோம். ஆத்துமா ஆதாய பணியை குறித்து நாம் கருத்தாய் சிந்திக்க தவறிவிட்டோம். ஸ்பர்ஜன் போன்றவர்கள் சொன்ன பொழுது, பாவிகள் நரகத்தில் விழுந்தாலும் அது எங்கள் உடல்களை தாண்டிய விழட்டும், எச்சரிக்கப்படாதவர்களாகவோ ஜெபிக்கப்படாதவர்களாகவோ அனுப்பிவிடாது. இன்னிடத்தில் ஒரு பிரசங்கத்தில் சொல்றாரு, என் குற்றத்தால் ஒரு ஆத்மாவும் கெட்டுப்போக நான் பொறுக்க முடியாது. ஆகவே தான் நாம் ஆத்ம ஆதாயத்துக்காக தான் பிரசங்கத்தை செய்கிறோம், சத்தியத்தை சுவிசேஷத்தை அறிவிக்கிறோம். தனிப்பட்ட முறையில் ஆத்துமாக்களை நாம் சந்தித்து பேச, பவுல் சந்தை வேளைகளில் தனிப்பட்ட மக்களோடு பேசுவதை பார்க்கிறோம். இலக்கியங்கள் இன்னும் மற்றவர்களை ஆத்தும ஆதாய பணிக்கென்று பயிற்சிப்பது. ஸ்பர்ஜன் ஜெபிக்கும் பொழுது, தேவனே ஆத்துமாக்களை ரட்சியும், என் கேட்போர் அழியாமல் மீட்கப்படுவார்களாக. ஆத்தும ஆதாயம் என்பது ஒரு பொறுப்பு, இது நம்ம தவறிவிட முடியாது. அதாவது it's not an option. உலகமெங்கும் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிங்கள், ஞானஸ்நானம் கொடுத்து சீஷராக்குங்கள். சபை மட்டுமல்ல, ஒவ்வொரு விசுவாசியும் ஒரு ஆசாரியன். ஆனால் இன்றைக்கு சீர்திருத்த விசுவாசிகள் ஆத்தும ஆதாயம் செய்வதில்லை. ஆத்தும ஆதாயத்தை குறித்து அவர்கள் அதிகமாக சிந்திப்பதும் இல்லை.
நீதிமொழி 11:30 ஆத்துமாக்களை ஆதாயம் செய்கிற மனுஷன் ஞானம் உள்ளவன் என்று சொல்லப்படுவதை பார்க்கிறோம். ஏன் நாம் ஆத்தும ஆதாயத்தில் பின்தங்கினோம் என்று சொன்னால், மனிதனுடைய உத்தரவாதத்தை நாம் சரியாய் விளங்கிக் கொள்ளாத நிமித்தமாக. இது என்னுடைய கடமை, I ought to. நான் ஜெபிக்க வேண்டும், ஆண்டவரே ஆத்துமாக்களை எனக்கு தாரும். ஆத்துமாக்களுக்காக, அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக பாரப்படுகிற ஒரு இருதயம் நமக்கு தேவை. ஒவ்வொரு ரட்சிக்கப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையிலும் பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ணுகிறார். எந்த விதத்தில் சந்தேகம் இல்லை. பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையில வாசம் பண்ணும் பொழுது தேவனுக்குரிய காரியங்களை நாம் நிறைவேற்றும்படியான அந்த பொறுப்பை நாம் நிறைவேற்றுகிற காரியத்தில் ஜாக்கிரதையாக இருப்போம். ஏனோ என்று வாழ முடியாது. மனித உத்தரவாதத்தை நாம் பல விதங்களில் நாம் தவறவிட்டிருக்கிறோம். தேவனின் சர்வ ஏகாதிபத்தியத்தை மனிதனுடைய ரட்சிப்பில் மாத்திரம் அதிகமாக உபயோகப்படுத்த பார்க்கிறோம் ஒழிய, தேவனின் சர்வ ஏகாதிபத்தியத்தை முழுமையாய் போதித்து அல்லது அதை விசுவாசத்தை பின்பற்ற வாழ்க்கையில நாம் தவறி இருக்கிறோம். ஒரு விசுவாசியாக இருந்து நான் ஆத்மாவை ஆதாயம் பண்ணவில்லை என்றால் கனி கொடுக்கிற ஜீவியம் இல்லை. கனிகள் என்று சொல்லும் பொழுது ஆவிக்குரிய கனிகள் அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, சாந்தம், நற்குணம், இச்சையடக்கம். ஆனால் ஆத்துமா உங்களும் கனிகள் தானே. கனியோடாது இருக்கிற கொடி எதுவோ. ஒருவேளை இத்தனை ஆண்டுகளாக நான் ஒரு கிறிஸ்தவனாக இருந்தும் எத்தனை ஆத்துமாக்களை நான் ஆதாயப்படுத்தியிருக்கிறேன்? கிறிஸ்துவுக்கு ஆதாயப்படுத்தி எத்தனை ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தும்படியாக முயற்சித்திருக்கிறேன்? எவ்வளவு காலமாக என்னுடைய வாழ்க்கையில் ஆத்துமா பாரத்தை குறித்த பாரம் இருக்கிறது? அழிந்து போகிற ஆத்துமாக்களை குறித்த அக்கறையும் கரிசனையும் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறதா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படித்தான் வாழ்ந்தார். பவுலை போன்ற தேவ மனிதர்கள் அப்படித்தான் வாழ்ந்தார்கள், அப்போஸ்தலர்கள். ஆனால் நான் மட்டும் ஆத்தும ஆதாயம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அதை பற்றி நான் வருத்தப்படவில்லை என்றால் அதனாலே யோசித்து பார்க்க வேண்டும். அது தவறு. தேவ ஆவியானவர் எனக்குள்ளாக இருப்பாரானால் மற்ற ஆத்துமாக்களை குறித்த ஒரு பாரம், அக்கறை இல்லை என்றால் அப்பொழுது நான் உண்மையாலுமே ரட்சிக்கப்பட்டிருக்கிறேனா, அல்லது வெறுமையான ஒரு டாக்டர் அளவில் மூளை அறிவில் அறிந்து கொண்ட ஒரு வாழ்க்கையா? கிருபையின் சத்தியம் என்பது உன்னதமான சத்தியம். என்னுடைய வாழ்க்கை மாற்றப்பட்டிருக்கிறதா? என்னுடைய குணங்களில் மெய்யான மன மாற்றத்தை தேவன் கொடுத்திருக்கிறாரா? தாழ்மையின் சிந்தையில் நான் வளர்கிறேனா?
ஒன்றையும் நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் உன் அழைப்பையும் தெரிந்து கொள்வதிலும் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையாயிரு. ஆகவே மனித உத்தரவாதத்தை நாம் நிராகரிக்கும் பொழுது நிச்சயமாக நாம் கர்த்தர் கொடுத்திருக்கிற பொறுப்பில் நாம் குறைவுள்ளவர்களாக இருக்கிறோம். மனம் திரும்புவோம். ஆண்டவரே, ஆத்தும ஆதாயத்தை எனக்கு தார். என்னுடைய சொந்த குடும்பத்தையே நான் ஆதாயப்படுத்திக் கொள்ள முடியலைன்னா அவர்களுக்காக எந்த அளவுக்கு நான் பாரப்பட்டு ஜெபிக்கிறேன். ஆண்டவராக இயேசு சொன்னார், எனக்காக அழாதேங்கள், உங்களுக்காக உங்களுடைய பிள்ளைகளுக்காக அழுங்கள். எத்தனை பெற்றோர்கள் தம்முடைய பிள்ளைகளுடைய ரட்சிப்புக்காக தேவனுடைய சமூகத்தில் அழுது ஜெபிக்கிறார்கள். தன்னுடைய வீட்டில் ரட்சிக்கப்படாதவர்களுக்காக எத்தனை பேர் பாரத்தோடு ஜெபிக்கிறார்கள். அதனாலே நித்தியம் என்பது ஒரு பயங்கரமான ஒன்று. வேதம் பொய் சொல்லவில்லை. நிச்சயமாக வேதம் முழுமையானது. வானத்தை பூமி படைத்தவருடைய ஞானத்தை பார்க்கும் பொழுது இவ்வளோ ஒரு பெரிய தேவன் நரகத்தை படைக்க முடியாதா? மோட்சத்தை படைக்க முடியாதா? ஒருவேளை அது இல்லை என்று நீங்கள் உங்களுடைய எண்ணங்களில் எண்ணம் கொண்டிருந்தால் தயவுசெய்து தேவனிடத்தில் திரும்புவோம், மன்னிப்பு கேட்போம், மனம் திரும்புவோம். ஆண்டவரே, ஆத்தும ஆதாயத்தை எனக்கு தார். எவ்வளோ வருடங்களாக நான் கிறிஸ்தவனாக இருந்தோம், ஒரு ஆத்துமாவும் உங்களுடைய சமூகத்தில் கொண்டு வரவில்லை. என்னை மன்னியும் ஆண்டவரே, ஆத்துமாக்களை பிடிக்கவர்களாக்குவேன்னு சொன்னீரே, எதுமாய் செய்தருளும் என்று நாம் கர்த்தரை நோக்கி ஜெபிப்போம். கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.